அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று சொன்னீர். உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் எங்களை வெறுத்து உம்மை ஆண்டவரே சேவிக்க இந்த நாள்ல எங்களுக்கு வேண்டிய கிருபைகளை தந்து வழி நடத்துங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் பனிரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். மறுநாளிலே இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு, பஸ்கா பண்டிகை வருது, அதற்காக இயேசு எருசலேமுக்கு வர்றாரு அப்படின்ற விஷயத்த கேள்விப்பட்டு திரளான ஜனங்கள் வந்து வந்தாங்க. பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டாங்க, இயேசு எருசலேமுக்கு வர்றாரு அப்படின்ற விஷயத்த கேள்விப்பட்டாங்க. இது வந்து சிலுவை மரணத்துக்கு முந்தின வாரம் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை நம்ம இப்ப பாக்குறோம். குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, இப்ப வந்து அந்த ஜனங்கள் கைகள்ல குருத்து ஓலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, அவருக்கு எதிராக அவர் வர்றாரு எருசலேமுக்கு, இவங்க எதிர்கொண்டு போறாங்க. ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். ஓசன்னா அப்படின்னா இப்பொழுதே எங்களை ரட்சியும் அப்படின்னு அர்த்தம். கர்த்தருடைய நாமத்திலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். ராஜாவா அவர் பவனியா வர்றாரு, இஸ்ரவேலின் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஜனங்கள். இவங்களோட எதிர்பார்ப்பெல்லாம் இயேசு கிறிஸ்து தங்களை ரோமரோட ஆட்சியில இருந்து விடுதலை செய்து ரட்சிப்பார் அப்படின்ற நம்பிக்கை ஓட அவங்க ராஜாவா அவரை சொல் சொல்லுகிறத நம்ம இங்க பாக்குறோம். இந்த வசனம் வந்து சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தி ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் இருபத்தஞ்சு இருபத்தாறு, கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும், கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதம் நூத்தி பதினெட்டு இருபத்தஞ்சு இருபத்தாறுல இருந்து சொல்லப்பட்ட வார்த்தைகளை அவங்க சொல்லி தேவனை இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஆர்ப்பரிக்கிறாங்க. சந்தோஷத்தோடு ஆஹ் சொல்றத இங்க சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. அல்லாமலும் சீயோன் குமாரத்தியே பயப்படாதே, உன் ராஜா கழுதை குட்டியின் மேல் ஏறி வருகிறார் என்று எழுதியிருக்கிற பிரகாரமாக அப்படின்னு சொல்லியிருக்கு. இது எங்க எழுதப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா சகரியா ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூறு, எலுஸ் எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். இது சகரியாவின் மூலம் தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்ட வார்த்தைகள். அந்த வார்த்தை நிறைவேறும்படியா இயேசு ஒரு கழுதை குட்டியை கண்டு அதன் மேல் ஏறி போனார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அஹ் இயேசு கழுதை குட்டியில ஏறி பவனியா வர்றத, ஒரு ராஜா வர்ற மாதிரி பவனியா வர்றத இங்க சொல்லப்பட்டிருக்கு. இவைகளை அவருடைய சீஷர்கள் துவக்கத்திலே அறி அறியவில்லை. இது நடக்கும்போது அந்த சீஷர்களுக்கு அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் சகரியாவின் மூலம் சொல்லப்பட்டது நிறைவேறுது அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. இயேசு மகிமை அடைந்த பின்பு இப்படி அவரை குறித்து எழுதியிருக்கிறதையும் தாங்கள் இப்படி அவருக்கு செய்ததையும் நினைவு கூர்ந்தார்கள். எப்ப அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா இயேசு மகிமை அடைந்த பின்பு, மரித்து உயிர்த்தெழுந்த பிறகுதான் அவங்களுக்கு என்ன செய்யுது தெரியுது, என்ன எழுதியிருக்கு, அவருக்கு என்ன இவங்க செய்தாங்க, ராஜாவா பங்கு சங்கீதம் நூத்தி பதினெட்டுல சொல்லப்பட்டபடி அவரை வந்து இவங்க ஆர்ப்பரிச்சதெல்லாம் அப்புறம்தான் அவங்க வந்து நினைவு கூர்ந்தாங்க. அன்றியும் அவருடனே கூட இருந்த ஜனங்கள் அவர் லாசருவை கல்லறையிலிருந்து வெளியே வரவழைத்து அவனை உயிரோடு எழுப்பினார் என்று சாட்சி கொடுத்தார்கள். அவருடனே இருந்த ஜனங்கள் சாட்சி கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. யார் இயேசுவோடு கூட இருந்தாங்களோ அவங்க தான் அவர் செய்கிறத பார்க்க முடியும், அவர் செய்கிறத சாட்சியா சொல்ல முடியும். அவங்க கூடயே இருந்ததுனால அவர் செய்கிறத அவங்க பார்த்தாங்க. லாசரு கல்லறையிலிருந்து வெளியே வரவழைத்தது, அவர் அவனை உயிரோடு எழுப்புனது, இதெல்லாம் அவங்க சாட்சி கொடுத்தாங்க.
அவங்க பாக்குறாங்க, அவரோடு இயேசுவோடு கூட இருந்தாங்க, அவர் செய்கிறத பார்த்து அதை சாட்சியா கொடுத்தாங்க. நம்மளும் கூட இயேசுவோடு கூட இருந்தோம்னா நம்மளோட வாழ்க்கையிலையும் அவர் செயல்படுகிறத நம்ம பார்க்கலாம், மற்றவங்களுக்கு சாட்சியா அதை சொல்லலாம். இயேசு என்னுடைய வாழ்க்கையில இதை செய்தார் அப்படின்னு சாட்சி சொல்ல முடியும். அவரோடு கூட இருக்கிறவங்க தான் அவருக்கு சாட்சி கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட அற்புதத்தை அவர் செய்தார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டதினால் அவர்கள் அவருக்கு எதிர்கொண்டு போனார்கள். அற்புதம் இயேசு செய்து இப்படிப்பட்ட அற்புதத்தை மரித்த லாசருவ உயிரோடு எழுப்பினாரு, இது மேசியா செய்கிற அற்புதம் அப்படின்றத அவங்க அறிந்ததுனால அவரை எதிர்கொண்டு போறாங்க. ஏற்றுக்கொண்டு இயேசுவ ஆஹ் ஏற்றுக்கொண்டு அவரை வரவேற்கும்படியா எதிர்கொண்டு போறாங்க. அப்பொழுது பரிசேயர் ஒருவரை ஒருவர் நோக்கி, பரிசேயர் இயேசுவ தேவனுடைய குமாரன் ஏற்றுக்கொள்ளல. இப்ப அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க, நீங்கள் செய்கிறதெல்லாம் வீண் என்று அறிகிறதில்லையா? ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிறாங்க, நீ செய்கிறதெல்லாம் வேஸ்ட், வீணு. இவங்க என்ன செஞ்சாங்க, இயேசுவை எப்படியாச்சும் கொலை செய்யணும் ஆலோசனை பண்ணாங்க. அதைத்தான் இங்க சொல்றாங்க, இதோ உலகமே அவனுக்கு பின் சென்று போயிற்றே என்றார்கள். உலகமே எல்லாரும் அவர் இயேசுவுக்கு அவன் சொல் அவனுக்கு பின் சென்று போயிற்று அப்படின்றாங்க. ஏன்னா அவ இயேசு கிறிஸ்துவ அவங்க மனுஷனாதான் பாக்குறாங்க, தேவனுடைய குமாரன் ஏற்றுக்கொள்ளாதனால இந்த உலகமே அவருக்கு பின் சென்று போயிற்று அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லா திரளான ஜனங்கள் இயேசுவை வந்து எதிர்கொண்டு போறத இங்க நம்ம பார்த்தோம். அதனால இவங்க அப்படி சொல்றாங்க, உலகமே அவனுக்கு பின்னாடி போயிடுச்சு, நீ செய்யறதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. பண்டிகையில் பண்டிகையில் ஆராதனை செய்ய வந்தவர்களில் சில கிரேக்கர் இருந்தார்கள். பஸ்கா பண்டிகையில தேவனை ஆராதிக்கும்படியா சில கிரேக்கர்கள் வந்தார்கள். கிரேக்கர்கள் வந்து புறஜாதியினர், யூதர்கள் கிடையாது, புறஜாதியினர். அவங்களும் தேவனை விசுவாசித்து அவருக்கு ஆராதனை செய்ய வந்தார்கள். அவர்கள் கலிலேயா நாட்டு பெத்தா பெத்சாயிதா பட் ஊரானாகிய பிலிப்புனிடத்தில் வந்து, பெத்சாயிதா ஊரானாகிய பிலிப்பு பிலிப்பு வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்கள்ல ஒருத்தர். அவர்கிட்ட வந்து இந்த கிரேக்கர்கள், ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம் என்று அவனை கேட்டுக்கொண்டார்கள். இயேசுவை நாங்க பார்க்க விரும்புகிறோம், விருப்பத்தோடு இங்க இயேசுவை தேடி வருகிற புறஜாதியினரை பார்க்கிறோம். ஆஹ் காண விரும்புகிறோம் என்று அவனை கேட்டுக்கொண்டார். பிலிப்பு வந்து அதை அந்திரேயாவுக்கு அறிவித்தான். பிலிப்பு அந்திரேயாட்ட சொல்றான். பின்பு அந்திரேயாவும் பிலிப்புவும் அதை இயேசுவுக்கு அறிவித்தார்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கிரேக்கர்கள் உம்மை காண விரும்புகிறார்கள் என்ற செய்திய இயேசுவின் இடத்துல அறிவிக்கிறார்கள். இவங்க ரெண்டு பேரும் இணைந்து செயல்படுகிறத பார்க்கிறோம். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேளை வந்தது. மனுஷகுமாரன் சிலுவையில் அறையப்பட போற ஆஹ் வேலை நேரம் வந்துருச்சு. நம்ம முன்னாடி வசனங்கள்ல நம்ம பார்த்தோம், அவருடைய வேலை இன்னும் வரல, அதனால அவங்களால பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனா இந்த இடத்துல மகிமைப்படும் வேலை வந்தது. எல்லா தேவனுடைய டைம் டேபிள் படி தான் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில எல்லா காரியமும் நடைபெற்றது. ஆஹ் தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்ட வார்த்தைகள் அப்படியே நிறைவேறுகிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தை குறித்து தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஆஹ் இருபத்தி ஆறாவது வசனம், அந்த முன் ப இருபத்தி ஆறாவது வசனத்துல அறுபத்தி ரெண்டு வாரம் சென்ற பின்பு மேசியா சங்கரிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு கணக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கணக்கின்படி அந்த சரியான நேரத்துல இயேசு கிறிஸ்து ஆஹ் மகிமைப்படும்படியான வேலை வந்ததுன்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லும்போது திரும்ப திரும்ப மெய்யாகவே உண்மையாகவே உண்மையாகவே நான் சொல்றேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறத நம்ம பல இடங்கள்ல பார்த்திருக்கோம். இப்ப அதுல ஒண்ணுதான், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும். இப்ப வந்து ஒரு கோதுமை மணி இருந்துச்சுன்னா அது நிலத்துல விழுந்து சாகா விட்டால் அப்படின்னா அது வெடிச்சு அது மரி அந்த விதை வந்து வெடிச்ச பிறகுதான் புதிய செடி உருவாகும். அப்படி இல்லைன்னா அது வந்து சாகாம இருந்தா அப்படியே தனித்து இருக்கும், அந்த விதை அப்படியே இருக்கும். ஆனா செத்ததே ஆகில் ரெண்டா பிளந்து அதுக்குள்ள இருந்து புதிய செடி வரும்போது அது மிகுந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இங்கே இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை மரணத்தை குறிச்சு சொல்றாரு. அவர் மரிக்கிறதன் மூலம் அநேகருக்கு ஜீவன் உண்டாக போகுது, நான் மிகுந்த பலனை பெற்றுக்கொள்ள போறோம், ரட்சிப்பின் திட்டம் நிறைவேற போகுது அப்படின்றத இப்ப சொல்றார். தன் ஜீவனை சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான். தன்னுடைய வாழ்க்கைய தன் வாழ்க்கையை நேசிக்கிறவன், சிநேகிக்கிறவன், தனக்காகவே வாழுகிறவன், தன்னுடைய விருப்பம் நிறைவேறணும், தா தான் வந்து பெருமையா பேசப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்காகவே வாழுகிறவன் அந்த ஜீவனை இழந்து போவான். அந்த ப ஆண்டவரை வந்து நம்மளை என்ன நோக்கத்தோடு படைச்சிருக்காரு அப்படின்றத உணராம நம்மளுக்காகவே வாழ்றவங்களா இருக்கக்கூடாது. இந்த உலகத்தில் தன் ஜீவனை வெறுக்கிறவன் எவனோ அதை நித்திய ஜீவ காலமாக காத்து கொள்ளுவான். தன்னுடைய ஜீவனை ஜீவனை வெறுக்கிறவன் தன்னுடைய விருப்பம் இல்ல, தேவனுடைய சித்தம்தான் நிறைவேறணும், என்னுடைய ஆசை கிடையாது, தேவனுடைய ஆசை தான் நிறைவேறணும், நான் அல்ல கிறிஸ்து என்னில் பிழைத்திருக்கிறார், அவருக்காக நான் வாழணும், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஜீவனை வெறுத்து இருக்கும்போது அந்த நித்திய ஜீவ காலமாய் அந்த ஜீவனை காற்று காத்து கொள்ளுவான். நித்திய காலமாய் இயேசுவோடு கூட வாழக்கூடிய அந்த உன்னதமான வாழ்க்கையை நம்ம பெற்றுக்கொள்வோம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் என்னை பின்பற்ற கடவன். இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யணும்னா அவரை பின்பற்றணும். அவரை பின்பற்றணும்னா வசனம் என்ன சொல்லியிருக்குன்னா, தன்னைத்தான் வெறுத்து ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். சுயத்துக்கு நம்ம மரித்து இயேசுக்காக வாழணும். இயேசு ஊழியம் செய்யறவங்க இயேசுவை பின்பற்றவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். இயேசு எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல அவருடைய ஊழியக்காரனுங்களும் இருக்கணும்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யாரெல்லாம் இயேசுவுக்கு ஊழியம் செய்யறாங்களோ அவங்களுக்கு கனம் வந்து பிதாவின் இடத்திலிருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டதை பார்த்தோம். அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம்னா, இயேசு எருசலேமுக்கு வர்றாருன்றதை அறிந்து திரளான ஜனங்கள் ஆஹ் ஓசன்னா, ஆஹ் கர்த்தருடைய நாமத்துல வருகிறவர் ஸ்தோத்தரிக்க, இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு ஆர்ப்பரிச்சாங்க. அவர் கழுதை குட்டியின் மேல ஏறி வந்தாரு. இதெல்லாம் தீர்க்க தரிசனம் நிறைவேறுச்சு. ஆனா அத வந்து சீஷர்கள் முதல்ல அறியல. பின்னாடி சிலுவை மரணத்துக்கு அப்புறம் அவங்க எழுதி இருக்கிறதையும் அவங்க இயேசுவுக்கு செய்ததையும் நினைவு கூர்ந்தாங்க. லாஸ் அவரோடு கூட இருந்தவங்க அவர் செய்த அற்புதத்தை பார்த்த ஜனங்கள் அதை சாட்சியா சொன்னாங்க. லாசரு வந்து கல்லறையிலிருந்து வெளியே வந்து உயிர் தெழுந்ததை சாட்சியா சொன்னாங்க. அதை கேள்விப்பட்டு ஜனங்கள் நிறைய பேர் அவரை எதிர்கொண்டு போனாங்க. பரிசேயர் சொன்னாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிட்டாங்க, நம்ம செய்யறதெல்லாம் வேஸ்ட்டு, உலகமே அவருக்கு பின்னாடி போகுது அப்படின்னு சொன்னாங்க. சில கிரேக்கர்கள் வந்து பிலிப்பு இடத்துல இயேசுவை காண விரும்புகிறோம்னு சொன்னாங்க. பிலிப்பும் அந்திரேயாவும் அவங்கள வந்து இயேசு இயேசுவுக்கு இதை அறி அறிவித்தாங்க. அப்ப ஆண்டவர் வந்து அவங்க கிட்ட தன்னுடைய மரணம் அடைய போறது சமீபம் அப்படின்றத சொல்லிட்டு, கோதுமை மணி நிலத்துல விழுந்து செத்தா மிகுந்த பலனை கொடுக்கும், அது போல இயேசுவினுடைய மரணத்தின் மூலம் ஜனங்கள் ரட்சிப்பு பெற்றுக் கொள்வாங்கன்றத சொன்னாங்க. தன் ஜீவனை நேசித்தா அதை இழந்து போவான், தன்னை வெறுத்து வாழும்போது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வான். இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யறவங்க இயேசுவை பின்பற்றணும். அவர் எங்க இருக்காரோ அங்க அவருடைய ஊழியக்காரங்களை இருக்கணும். அவருக்கு ஊழியம் செய்தா பிதா அவங்கள கனம் பண்ணுவாருன்றத தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். எல்லாம் தேவனுடைய சித்தத்தின்படி நிறைவேறுகிறது அப்படின்றத தியானிக்க நீங்க கிருபை கொடுத்தீங்க. எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீர் எல்லாவற்றையும் அதனதன் காலத்துல நேர்த்தியாய் செய்கிறீர். அதை விசுவாசிக்க கிருபை தாரும். உலக காரியங்கள்ல சிக்காதபடி பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் ஆண்டவரே, எங்களுடைய சுய விருப்பங்களுக்கு நாங்க ஆண்டவரே இடம் கொடுக்காம தேவ சித்தத்தை செய்கிறவர்களாய், உம்மோடு நடக்கிறவர்களாய், உமக்கு பின் செல்கிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, எங்களால் இயன்ற ஊழியங்களை உமக்கென்று செய்ய பிதாவினால் கனமடைய எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிறவர்களை கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை விசுவாசித்து ரட்சிக்கப்பட கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.